பொங்கல் பரிசு தொகை ரூபாய் மூவாயிரம் யாருக்கெல்லாம் கிடையாது தெரியுமா? அதிர்ச்சியில் தமிழக பெண்கள். அதாவது தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்குகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு பொறுப்பேற்றது முதலே தமிழகத்தின் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணத்தையும் வழங்கியது. இத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. ரொக்க பணம் எதுவும் வழங்கப்படவில்லை. ஆனால் தற்போது தமிழ்நாடு அரசு சார்பாக கடந்த முப்பது நாட்களில் வெளியிடப்பட்ட பல அறிவிப்புகள் கவனம் பெற்றுள்ளன. இவை தேர்தல் முடிவை மாற்றும் அறிவிப்புகளாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக சில அறிவிப்புகள் தேர்தல் நேரத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரியாக பெண்கள், மாணவர்கள், குடும்ப வாக்குகளை கவரும் வகையில் முக்கியமான உத்தரவுகளை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்காக புதிய உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் mkstalin சனிக்கிழமையன்று அறிவித்துள்ளார். இத்திட்டத்தின்படி மாநில அரசு ஊழியர்களுக்கு அவர்களின் கடைசி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான மூவர் ஓய்வூதிய குழுவின் அறிக்கை அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இக்குழு பல்வேறு ஓய்வூதிய திட்டங்களை ஆராய்ந்து தமிழ்நாட்டுக்கு ஏற்ற புதிய மாதிரி திட்டத்தை பரிந்துரைத்திருக்கின்றது. டிஏபிஎஸ் திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை ஊதியத்தில் பத்து சதவீதம் ஊதிய நிதிக்கு செலுத்த வேண்டும். கூடுதல் நிதி தேவையை மாநில அரசே ஏற்கும். இத்திட்டத்தால் ஓய்வூதிய நிதிக்கு பதிமூணாயிரம் கோடி கூடுதல் செலவு அரசுக்கு உடனடியாக ஏற்படும். பணியில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு இணையாக ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுக்கு இருமுறை அகவிலைப்படி உயர்வு உண்டு. ஒரு ஓய்வூதியதாரர் மரணமடைந்தால் அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக பரிந்துரைக்கப்பட்ட பணியாளர்களுக்கு கிடைக்கும். ஓய்வு அல்லது பணி மரணத்தின் போது சேவை காலத்தின் அடிப்படையில் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து லட்சம் பணிக்கொடை வழங்கப்படும். அதேபோல கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தமிழ்நாட்டில் உள்ள தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதி உதவியை வழங்குகிறது. இந்த நொடியில் தமிழ்நாட்டில் இரண்டு கோடி பேர் வரை இந்த திட்டம் மூலம் நேரடியாக பெறுகிறார்கள், நிதியை பெறுகிறார்கள். முன்னதாக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் ஏராளமான பெண்கள் இத்திட்டத்திற்காக விண்ண விண்ணப்பித்திருக்கின்றனர்.
அங்கு அதிகாரிகள் விண்ணப்பங்களை பெற்று தகுதியை சரிபார்த்தனர். இந்த முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களை அதிகாரிகள் தீவிரமாக ஆய்வு செய்தனர். ஆவணங்கள், வருமான விவரங்கள் மற்றும் குடும்ப நிலையை கவனமாக சரிபார்த்து தகுதியான பணிகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவதை உறுதி செய்தனர். இந்த விரிவான சரிபார்ப்புக்கு பிறகு புதிய தகுதியானோர் பட்டியலை தமிழக அரசு இறுதி செய்தது. தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அவர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்களுக்கு குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டன. அதன்படி கூடுதல் மகளிருக்கு கடந்த டிசம்பரிலிருந்து பணம் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது பொங்கல் பண்டிகை நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த பொங்கல் பண்டிகைக்கு முதல்வர் ஸ்டாலின் ஒரு பிரம்மாண்டமான அனைவரும் வரவேற்கக்கூடிய ஒரு அறிவிப்பை அறிவித்துள்ளார். அதாவது இந்த ஆண்டு பொங்கலுக்கு தமிழ்நாடு அரசு அதிரடியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் ரொக்க பணமும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவையும் மூவாயிரம் ரொக்க பணமும் வழங்கப்படும் என்று தெரிவித்து தமிழக மக்களை திக்குமுக்காட வைத்திருக்கிறார். பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பணம் முறையாக பயனாளிகளை சென்று சேர்வதை உறுதி செய்வதற்காக டோக்கன் முறை அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன்படி ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டோக்கன்களை வழங்குவார்கள். அந்த டோக்கனில் குறிப்பிட்ட அந்த குடும்ப அட்டைதாரருக்கு எந்த தேதியில் எந்த நேரத்தில் ரேஷன் பொருட்கள் மற்றும் மூவாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும் என்ற விவரம் இடம்பெற்றிருக்கும். பொங்கல் பரிசு ரூபாய் மூவாயிரம் பிளஸ் மகளிர் உரிமை தொகை ஆயிரம். குறிப்பிட்ட அந்த நேரத்தில் இவர்கள் கடைக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பணத்தை வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் குறிப்பிட்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டுமே பொங்கல் பரிசு தொகை கிடைக்கும். தமிழ்நாடு அரசு தன்னுடைய அறிவிப்பிலேயே அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்பவர்களுக்கு மட்டுமே இந்த ரொக்க பணமும் பொங்கல் பரிசு தொகுப்பும் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. முன்னுரிமை குடும்ப அட்டை பி ஹெச் ஹெச், முன்னுரிமை குடும்ப அட்டை Antyodaya Anna Yojana P H H A A Y, முன்னுரிமை அற்ற குடும்ப அட்டை என் பி ஹெச் ஹெச், சர்க்கரை அட்டை N P H H S, பொருட்கள் இல்லா அட்டைகள் N P H H N C வழங்கப்பட்டிருக்கின்றன. இதில் முன்னுரிமை அட்டை குடும்ப அட்டை பி ஹெச் ஹெச், முன்னுரிமை குடும்ப அட்டை Antyodaya Anna Yojana P H H A Y Y, முன்னுரிமை அற்ற குடும்ப அட்டை என் பி ஹெச் ஹெச் ஆகிய மூன்று வகையான ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே பொங்கல் பரிசு தொகுப்பும் மூவாயிரம் பணமும் கிடைக்கும். சர்க்கரை அட்டை, பொருட்கள் இல்லா அட்டை வைத்திருப்பவர்களுக்கு டோக்கன் பரிசு கிடையாது. அதாவது என்பிஹெச்ஹெச்எஸ் பொருட்கள் இல்லா அட்டை என்றால் என்பிஹெச்ஹெச்என்சி என்று அந்த ரேஷன் அட்டையில் குறிப்பிட்டிருக்கும். உங்கள் ரேஷன் அட்டையிலேயே இது என்ன வகையான ரேஷன் அட்டை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கும். சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் ரேஷன் கார்டை பயன்படுத்தி அரிசி வாங்கக்கூடிய குடும்பங்களுக்குத்தான் பொங்கல் பரிசு தொகை கிடைக்கும். புதிதாக ரேஷன் கார்டு வேண்டி விண்ணப்பம் செய்தவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் இப்போது வாங்கி வைத்தால் அடுத்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும். தற்போது இந்த செய்தியை அறிந்த பலரும் தங்களுடைய ரேஷன் அட்டையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று ஆவலோடு பார்த்து வருகின்றனர். மேலும் முதல்வர் ஸ்டாலினுடைய இந்த அறிவிப்பு தமிழக மக்களின் பெண்களிடையே பெரும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இவரின் இந்த அறிவிப்பால் தற்போது வரும் தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று பலரும் கூறி வருகின்றனர். இப்படி த முதல்வர் ஸ்டாலினின் இந்த அறிவிப்பு தற்போது தமிழக மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மற்றும் குடும்ப தலைவிகளுக்கு இவரின் அறிவிப்பு இது மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி உள்ளது. முதல்வர் ஸ்டாலினை தமிழக மக்களில் அனைவரும் பாராட்டி வருகின்றனர். ஸ்டாலினின் இந்த அறிவிப்பால் தற்போது எதிர்க்கட்சிகள் அனைவரும் அதிர்ச்சியில் இருந்து வருகின்றனர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.